இன்று காலையிலிருந்து இந்திய மக்கள் அனைவரும் ஒரே பரபரப்பாகவும் அச்சமாகவும் என்ன நடக்க போகுமோ, எந்த மாநிலத்துல எங்க என்ன ஆக போகுமோ என்ற அந்த பயத்தோட அச்சத்தோட இன்னைக்கு மக்கள் வந்து இருந்துட்டு இருக்காங்க. காரணம் இந்தியா பாகிஸ்தான் போர் தான். இந்த போருக்கு நடுவுல தமிழ்நாட்டுல இன்னைக்கு வந்து பிளஸ் டூ ரிசல்ட் வந்திருக்கு. அதுக்காக இந்த மாதிரி போர் இருக்குதே என்பதற்காக இன்னைக்கு மிக முக்கியமா நம்ம மாணவர்களோட மிக முக்கியமான நாள். அதனால இதை பத்தி நம்ம பேசாம இருக்க முடியாது. இந்த காணொலியில பிளஸ் டூ ரிசல்ட் குறித்து தான் பேச போறோம். அதனுடைய சுவாரஸ்யங்கள் என்னென்னு பார்க்க போறோம். இது பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அதாவது இன்னைக்கு ஏறக்குறைய ஏழு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் மாணவர்கள் தேர்வு எழுதியிருக்காங்க. அதுல மாணவிகள் மட்டும் நாலு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் பேர் வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க. மாணவர்கள் மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. வித்தியாசம் மாணவிகள் வழக்கம் போல எப்போதும் போல தொண்ணூத்தி ஏழாயிரம் மாணவிகள் மாணவர்களோட கூடுதலாக தேர்ச்சி பெற்று முதல் இடத்தை மாணவிகள் தான் எப்போதுமே இந்த தேர்ச்சி விகிதத்துல அதிகம் என்பதை, கல்வி விகிதத்துல அதிகம் என்பதை தொடர்ந்து நிரூபிச்சிட்டு இருக்காங்க. மாணவர்களும் மாணவிகளோட போட்டி போட்டு அவர்களும் முன்னேற வேண்டும் என்று இந்த நேரத்துல மாணவர்களுக்கு நம்ம ஒரு ஆலோசனையும் சொல்லிக்கலாம். இதுல வந்து அதிக மதிப்பெண் முதல் இடத்தை பிடிச்சது வந்து மாணவிகள் தான். அதுல வந்து மாநில அளவுல முதல் இடத்தை பிடிச்ச பொண்ணு சென்னை மாநகராட்சியில ஐநூத்தி அறுபத்தி ஐந்து மார்க் எடுத்து ஒரு மாணவி பிடிச்சிருக்காங்க சென்னை அரசு பள்ளியில. அதே போல வந்து தனியார் பள்ளியில வந்து ஒரு மாணவி திண்டுக்கல்ல ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மார்க் எடுத்து முதல் இடத்தை மாநில அளவுல முதல் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அதே போல இந்த தேர்வுல வந்து சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தோம்னா, தேர்வு அன்னைக்கு, அதாவது கடைசி தேர்வு பிளஸ் டூ தேர்வு அன்னைக்கு பஸ் அந்த ஸ்டாப்ல நிறுத்தாம போயிட்டாங்க. அதனால அந்த மாணவி சுஹாசினி என்ன பண்ணாங்கன்னா, பஸ்ஸை விரட்டி சென்று போய் அந்த பஸ்ஸை பிடிச்சு தேர்வு எழுதுனாங்க. விரட்டி செல்லும் போது பஸ் வேகத்துக்கு அந்த பொண்ணு ஓடுறத பார்த்து அந்த வழியில வந்து டூ வீலர்ல வந்தவங்களா டிரைவரை பிடிச்சி சத்தம் போட்டு பஸ்ஸை நிறுத்த வச்சு மாணவி வந்து பஸ்ல போயிருக்காங்க. எந்த அளவுக்கு கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்ந்தவர்களாக இருக்கிறாங்க என்பதற்கு இது போன்ற ப ஒரு சில உதாரணங்களை நான் காட்டுறேன் பாருங்க. அந்த பொண்ணு பஸ் விரட்டி போறதையும் நான் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க.
சுவாசினி அதிர்ச்சியடைந்தார். பள்ளிக்கு செல்ல வேறு பஸ் இல்லாததால் பஸ்ஸை பிடித்துக் கொண்டு பின்னாலேயே ஓடினார்.
ஓடுறாங்களா? அந்த பொண்ணு பதினேழு வயசு மாணவி தான். அந்த பொண்ணு பேட்டியும் கொடுத்துருக்குது.
கொடுத்தார்.
டுவெல்த்து பப்ளிக் எழுதும்போது கடைசியாக ஃபிசிக்ஸ் எக்ஸாம் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிருந்தேன். பஸ் வந்துச்சு. அப்புறம் ஸ்லோவாக வந்துச்சு, அப்புறம் ஸ்பீட் ஆயிடுச்சு. அப்புறம் பஸ்ஸு துரத்தின்னு தான் போய் பஸ் ஏறினேன். அதுக்கப்புறம் எல்லா சப்ஜெக்ட்லையும் பாஸு. டோட்டலாக நானூற்றி முப்பத்தி ஏழு மார்க்.
நானூத்தி முப்பத்தி ஏழு மார்க் அந்த பொண்ணு சுகாசினி என்ற பெண் எடுத்திருக்குது. அந்த பெண்ணோட தாய் வந்து இறந்த நிலையில அவங்க அப்பா பாட்டி தான் அந்த பொண்ணை கவனிச்சிட்டு வராங்க. அந்த பொண்ணுக்கு வந்துட்டு மருத்துவம் படிக்கணும்னு ஆசை, அரசாங்கம் உதவி செஞ்சா பரவாயில்லன்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்திருக்குது. அரசாங்கம் உதவுவார்கள் என்று நம்புவோம். அதே போல ஒரு மாணவர், அந்த மாணவர் பேர் வந்து சுனில்குமார். அவர் வந்துட்டு அவங்க அம்மா இறந்த நிலையிலும் அன்னைக்கு காலையில திடீர்னு அவங்க அம்மா இறந்துட்டாங்க. அந்த மாணவன் அந்த கல்வி தான் தன்னை உயர்த்தும் என்று எந்த அளவுக்கு இந்த மாணவர்கள் உணர்ந்திருக்கிறாங்கன்னாக்க, அம்மா தாய் இழந்த நேரத்திலயும் அந்த பிளஸ் டூ, அதாவது முதல் தேர்வு அப்பயே இறந்துட்டாங்க. ஆனாலும் அந்த மாணவன் சுனில்குமார் வந்துட்டு நெல்லை மாவட்டத்துல தேர்வு எழுத போய் இன்னைக்கு அந்த மாணவன் வந்து முன்னூத்தி எழுபத்தி ஐந்து மார்க் எடுத்து பிளஸ் டூ தேர்வுல வெற்றி பெற்றிருக்கிறாரு. அதே போல சமயரித்திஸ் என்ற மாணவன் ஐநூத்தி அறுபத்தி அஞ்சு மார்க் எடுத்து வெற்றி பெற்றிருக்கிறாரு. இதுல என்ன சொல்றதுக்கு இருக்கு என்று பார்த்தாக்க, அந்த மாணவருக்கு தேர்தல் நேரத்துல விபத்து ஏற்பட்டுருச்சு. விபத்து ஏற்பட்டு ஆம்புலன்ஸ்ல போய் ஸ்ட்ரெச்சரோட, அதாவது வீல் சேரோட உதவியோட தான் போய் அந்த மாணவர் வந்து பரீட்சை எழுதினாரு. இப்பவும் அவர் வந்துட்டு ராமநாதபுரம் மாவட்டத்துல அரசு பொது மருத்துவமனையில இன்னைக்கு வரைக்கும் சிகிச்சையில தான் இருக்காரு. அந்த மாணவன் ஐநூத்தி அறுபத்தி ஐந்து மார்க் எடுத்து பாஸ் ஆயிருக்காரு. இந்த மாணவன் சிகிச்சையில இருக்கிறதுனால நீட் தேர்வு எழுத முடியாம போனது ஒரு வருத்தமான நிகழ்வு தான். ஒரு நல்ல மருத்துவரை நாம வந்து இழந்துட்டோம். ஏன்னா சிகிச்சையில இருக்கிறதுனால படிக்க முடியாது என்பதுதான் நீட் தேர்வு எழுதாத விட்டுட்டாரு. இந்த மாதிரி கல்வியோட முக்கியத்துவத்தை உணர்ந்த இந்த மாணவர்கள் எப்பேர் பாடுபட்டாவது இந்த ஒரு தாயை இழந்தாலும் நம்ம வந்து தேர்வு எழுதியாகணும் என்று உணர்ந்து இருந்ததுனால போய் எழுதியிருக்காங்க. ஒரு சில நிகழ்வுகள் வருந்தத்தக்க நிகழ்வுகள், நடக்கக்கூடாத நிகழ்வுகளும் நடந்திருக்குது. அதாவது தஞ்சாவூர்ல பாபநாசத்துல ஆர்த்திகா என்ற மாணவி நேற்று ரிசல்ட் இன்னைக்கு வருதுன்னா நேத்தே ரிசல்ட்டை நினைச்சு பயந்து ஃபெயில் ஆயிடுவோம் என்ற அச்சத்துல அந்த பொண்ணு வந்து தற்கொலை பண்ணிக்கிச்சு. ஆர்த்திகா என்ற மாணவி. அந்த பொண்ணு எவ்வளவு மார்க் எடுத்திருக்காங்கன்னா நானூத்தி பதிமூணு மார்க் எடுத்து வெற்றி பெற்றுட்டாங்க. ஆனாலும் இன்னைக்கு வந்து அவங்க தந்தை தாய்கள் வந்து ரொம்ப வருத்தத்துல இந்த மாதிரி மகளை இழந்துட்டுமேனு வேதனையில இருக்காங்க. இது போல இந்த கல்வி என்பதே நம்ம வாழ்க்கையை வாழ்றதுக்கு தான்.
நம்ம வாழ்க்கையை இழந்து, எதுக்காக இழந்ததுனால நம்ம இருந்தாதான், நம்ம வாழ்ந்தாதான் நம்ம போராடி நம்ம வாழ்க்கையை வாழ முடியும். ஆனால் ஃபெயில் ஆயிருவோம் என்ற அந்த பயத்திலேயே இந்த மாணவி உயிர் இழந்திருக்காங்க அப்படின்னா உண்மையிலேயே ரொம்பவும் வருத்தமான ஒரு விஷயம். நான் இந்த காணொலியை பண்றதுக்கும் இந்த மாணவி உயிரிழந்த சம்பவம் தான். ஏன்னா அந்த அந்த மாணவர்கள்லாம் கல்வியோட முக்கியத்துவத்தை உணர்ந்து எந்த அளவுக்கு போராடி அவங்க வந்து பாஸ் ஆயிருக்காங்க. இதே இந்த பொண்ணு வாழ்க்கையவே த அந்த பொண்ணு வந்து புரிஞ்சிக்காத பொண்ணா இருக்கு. ஆர்த்திகா என்ற மாணவி. இந்த வாழ்க்கையே நமக்கான வாழ்க்கை தான், நமக்கான வாழ்க்கையில எப்படியோ வேணா நம்ம வாழ்ந்தே ஆகணும் என்றதை புரிஞ்சிக்காத, அதுக்காக நம்ம வாழ்றதுக்காக தான் கல்வியை நம்ம படிப்பே படிக்கிறோம் என்றதை புரிஞ்சிக்காம அந்த பொண்ணு இன்னைக்கு தற்கொலை பண்ணிட்டு இருக்குதுன்னா கண்டிப்பா அதுக்கு காரணம் யாருன்னா, எந்த ஒரு பிள்ளைகள் தற்கொலை பண்ணிக்கிட்டாலும் எந்த தப்பு நினைச்சோ அல்லது தேர்வுல தோத்துருவோம் ஃபெயில் ஆயிட்டோம் என்றோ அல்லது மார்க் குறைவு என்றோ யார் ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிட்டாலும் அதுக்கு நான் வந்து காரணத்தை யார் மேல சொல்லுவேன்னாக்க பெற்றோர்கள் மீது தான் நான் காரணத்தை சொல்லுவேன். ஏன்னா பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு தன்னம்பிக்கையை சொல்லி கொடுத்து வளர்த்தணும். மார்க் மட்டுமே வாழ்க்கையில முக்கியம் இல்ல, மார்க் மட்டுமே அடிப்படை இல்லை என்பதை சொல்லி கொடுத்து வளர்த்திருந்தா, பிள்ளைகளோட அவர்கள் வந்து நண்பர்களாக இருந்திருந்தா தனக்கு ஏற்படக்கூடிய அச்சம், பயம், தவறுகளை துணிஞ்சு வந்து பெற்றோர்கள்ட்ட சொல்லுவாங்க. அதை தான் இன்னைக்கு நம்மளுடைய முதல்வர் அவர்களும் பெற்றோர்களுக்கு வலியுறுத்தி இருக்கிறாங்க. பிள்ளைங்க கிட்ட நண்பர்களாக பழகுங்க என்று சொல்லி நம்ம முதல்வரும் வலியுறுத்தி இருக்காங்க. அப்போ இந்த மாணவி நம்ம ஃபெயில் ஆயிருவோம் என்ற அந்த பயத்துல உயிரை விட்டுருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் கண்டிப்பா அப்பம்மா மீது இருக்கிற பயமாகத்தான் இருக்கும். வேற யாரும் அந்த பொண்ணை போய் ஏன் ஃபெயில் ஆயிட்டேன்னு யாரும் வந்து கேள்வி கேட்க போறதில்ல, திட்ட போறதில்ல. கேடு அந்த சமூகங்கள் கேட்டாலும் அதை ஈஸியா எதிர்கொண்டுருவாங்க. ஆனா வீட்டுல இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை எந்த அளவுக்கு அந்த பொண்ணுக்கு அந்த மார்க்கு, தேர்ச்சி விகிதம் என்ற அந்த பயத்தை அந்த பெற்றோர்கள் ஏற்படுத்தி இருந்தா அந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்கக்கூடிய நிலைக்கு போயிருக்கும். அப்போ ஒவ்வொரு பெற்றோர்களும் தன் பிள்ளைகளிடம் நண்பர்களாக அன்பாக வாழ்க்கைனா என்ன, தன்னம்பிக்கைனா என்ன, எப்படி வாழ வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற அந்த துணிச்சலை சொல்லி கொடுக்கணும். வாழ்க்கையை படிக்க கத்து கொடுக்கணும், மனிதர்களை படிக்க கத்து கொடுக்கணும். இந்த மாதிரி போலியான உலகத்துல போலிகள் இருக்கக்கூடிய இந்த உலகத்துல இவங்கெல்லாம் எப்படி நம்ம எதிர்கொண்டு வாழணும், தேர்வுல ஃபெயில் மார்க் எடுத்தா அதை எப்படி எதிர்கொள்ளணும், இப்படியெல்லாம் பெற்றோர்கள் வந்து நண்பர்களாக இருக்கணும். பிள்ளைகள் கூட நண்பர்களாக இருந்தா ஒருவரும் தற்கொலை செஞ்சுக்க மாட்டாங்க. இந்த நீட்ல இறக்குற அந்த பிள்ளைங்களுக்கு கூட சொல்றேன், அதுங்க வந்து நீட்ல வந்து பயந்துகிட்டு எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடியே ஒரு பொண்ணு இறந்துருச்சு. எக்ஸாம் வந்ததுக்கு அப்புறம் என்ன அந்த ரிசல்ட் வந்தா அது என்ன ஆகுமோ தெரியல. அப்ப ஒரு ஒரு டைம் இறக்குறாங்க. காரணம் பெற்றோர்கள் வந்து எது எல்லாமே நம்ம எல்லாம் செய்யறது எல்லாமே நம்ம வாழ்க்கை வாழ்வதற்காக தான் நம்ம எது ஒண்ணும் செய்யறோம். நம்ம வாழ்க்கையை விட வேற எதுவுமே உலகத்தில் பெரியதில்லை. வாழ்ந்துதான் எதையும் நம்ம வந்து நிலைநாட்டணும் என்ற அந்த போர் குணத்தை, அந்த வாழ்க்கையோட முக்கியத்துவத்தை பிள்ளைகளிடம் தொடர்ந்து பெற்றோர்கள் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த இன்று இந்த பிளஸ் டூ தேர்வில் தேர்ச்சி அடைந்த மாணவர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அடுத்தது கல்லூரியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கும் வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய ஆதரவை தந்து காணொலியை பகிர்ந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.